இன்னும் எவ்வளவு நேரம் தான் காத்துக்கிட்டு இருக்கிறது? சரியா சம்பளம் போடுற நாளைக்கு தான் இந்த கணக்கு பாக்குறவன் வராம இருப்பான்.
அப்ப கணக்கு பிள்ளை உள்ள இல்லையா?
இல்ல, காலையில இருந்தே அந்த ஆளை காணோம். அவங்க வீட்டுல போய் கேட்டா அவங்க சொல்றாங்க காலையிலே எழுந்து வேலைக்கு போயிட்டான்னு.
ராமா, இப்படி வரிசையில நிக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்ல. வீட்டுக்கு போலாம் வா. அது மட்டும் இல்லாம நீ விஜயநகரத்திலேயே ரொம்ப நேர்மையான ஆளை கண்டுபிடிக்கிற வேலை வேற இருக்கு.
ஏ நில்லுப்பா பண்டித ராமகிருஷ்ணா, எங்க போற? நீ உன்னோட சம்பளத்தை வாங்கிக்கலையா? ஆ, உனக்கு இப்போ சம்பளம் அவசியமா என்ன? நீ தான் ஏற்கனவே நிறைய சம்பாதிச்சு வச்சிருக்கியே. அது மட்டும் இல்லாம இன்னும் மூணு நாள் கழிச்சு உனக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சிரும். அதுக்கப்புறம் நீ சேர்த்து வச்ச சொத்தை வச்சு பிரயோஜனமே இல்லை. வாய மூடுங்கடா முட்டாளுங்களா, வாங்க போலாம்.
சரி.
மகாராஜா என்னை பத்தி என்ன நினைச்சுக்கிட்டு இருக்காரு? எப்ப பார்த்தாலும் எனக்கு ஏதாவது வேலை கொடுத்துக்கிட்டே இருக்காரு. வேலைக்கான சம்பளத்தை வாங்கலாம்னு பார்த்தா அதுவும் முடியல. முல்லா நசுருதீன் ஐயா, ஆனா அவர் புத்திதாச காணமே. அப்படின்னா இது முல்லா நசுருதீனா இருக்காது. பின்ன இது வேற யாரு?
என்னோட வயல்வெளி எல்லாம் பச்சை பசேர்னு இருக்கும். அவ்ளோ அழகா இருக்கும். என் தோட்டத்துல இருந்து வர பேரிச்சம்பழம் எல்லாம் எவ்வளவு இனிமையா இருக்கும், அவ்ளோ இனிமையா இருக்கும்.
வாங்க வாங்க பண்டிதர் ராமகிருஷ்ணன் அவர்களே, விஜயநகரத்துல இப்ப பேரிச்சம்பழ தோட்டம்லாம் இருக்கு. இந்த பேரிச்சம்பழ தோட்டத்துக்கு உங்களை வரவேற்கிறேன்.
அட என்னங்க பேரிச்சம்பழம்? அடச்சி, அது என்னங்க உளறிக்கிட்டு இருக்கீங்க? இங்க என்ன பண்றீங்க நீங்க? அங்க எல்லாரும் அரண்மனையில உங்களை தேடிக்கிட்டு இருக்காங்க.
அட அந்த வேலையெல்லாம் இப்ப விடுங்க. அரசவையில அப்படி என்ன முக்கியமான வேலை பண்றாங்க?
அட சம்பளம்.
ஏ தம்பி, பாத்து ஜாக்கிரதையா பண்ணு. பேர்ச்சம்பழம்லாம் ரொம்ப இலகுவானது. அத அப்படியே அன்பா பறிச்சு பைக்குள்ள போடணும். போடு போடு, பைக்குள்ள போடு.
பைக்குள்ள போடணுமா?
இந்த பேரிச்சம்பழத்தெல்லாம் வித்து நான் பயங்கரமா சம்பாதிக்க போறேன். அதுல வர காசை வச்சு இன்னொரு தோட்டத்தை வாங்கி அதுலயே பேரிச்சம்பழத்தை நட போறேன். அதுல நல்லா வேலை செய்யற ஆளுங்களை மட்டும்தான் நான் வேலைக்கு சேர்த்துப்பேன். ஏ தம்பி, நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? என்னை பார்த்தா தூங்குற மாதிரி இருக்கா? என் கண்ணுல இருந்து யாரும் தப்ப முடியாது. <laughs> உன்னதான் என் கண்ணு உன்னதான் பாத்துக்கிட்டு இருக்கு. <laughs> சரி, உன்னை மன்னிச்சு விடுற, ஒழுங்கா போய் வேலை செய். பேரிச்சம்பழம் பேரிச்சம்பழம் மூட்டை மூட்டையா எவ்வளவு பேரிச்சம்பழம் இருக்குல்ல. இந்த பேரிச்சம்பழத்தை வித்து நான் நிறைய சம்பாதிப்பேன். அதை வச்சு நான் பெரிய மாளிகையா கட்ட போறேன். அதுவும் நம்ம சுல்தானோட மாளிகைக்கு பக்கத்திலேயே கட்ட போறேன். அதுவும் பளிங்கு கல்லுல பளிங்கு மாளிகை கட்ட போறேன். ஆனா இது என்னடா, நம்மள சுத்தி கேள்விகள் இருந்துகிட்டே இருக்கு.
ராமா, அவன் என்ன பார்த்துட்டான்னு நினைக்கிறேன்.
அவனால எப்படி பார்க்க முடியும் பந்து? பாரு, அவன் கண்ணை மூடி இருக்கான்.
அந்த பளிங்கு மாளிகை கட்டுனதுக்கு அப்புறம் ஒரு நல்ல அழகான பொண்ணா பார்த்து நான் நிக்கா பண்ணிக்க போறேன். அந்த பாட்ஷாவே வந்து என் கல்யாணத்துக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாரு.
யார் இவன் ஒரு தினுசா இருக்கான்?
ஷேக் சில்லியோட நிக்காவுக்கு பாஷா வாழ்த்து தெரிவிக்க வந்துகிட்டு இருக்காரு.
ஷேக் சில்லி?
அவர் தில்லியிலேயே ரொம்ப பெரிய தத்துவவாதி. அவர் ஒவ்வொரு நாளும் பகல் கனவு கண்டுகிட்டு இருப்பாரு. அவர் கனவுல பாக்குற விஷயத்தையெல்லாம் சுத்தி இருக்கிற எல்லாருக்கும் சத்தம் போட்டு சொல்லுவாரு.
ஐயோ கடவுளே, இந்த ஆள் தான் அந்த ஷேக் சில்லியா? தீ பிடிச்சிருச்சு. ஐயோ, பேரிச்சம்பழ தோட்டத்துல தீ பிடிச்சிருச்சு. யாராவது தீ அணைங்க, போங்க, போய் தண்ணி கொண்டு வாங்க. அட அண்ணா, போய் தண்ணி கொண்டு வாங்க போங்க.
பண்டிதர் ராமகிருஷ்ணா அவர்களே, பேர்ச்சம்பள தோட்டம் எங்க இருக்கு? தண்ணிய போய் நான் எடுத்துட்டு வரேன். ஆனா இதை எங்க ஊத்துறது?
இதோ இந்த இடத்துல ஊத்து, அப்படி இல்லைன்னா அங்க ஊத்து, அப்படி இல்லைன்னா அங்க ஊத்து, இங்க ஊத்து, இல்லைன்னு வச்சுக்க இவரோட தலையிலயாவது கொண்டு போய் ஊத்து.
பண்டிதர் ராமகிருஷ்ணா,
ம்,
என்னோட இந்த அழகான கனவை கலைக்கிறதுக்கு நீங்க யாரு? என்னை எதுக்கு எழுப்பி விட்டீங்க?
இருங்க, நான் உங்களை எழுப்பி விட்டேன்னு சொன்னது சரி, ஆனா நான் என்னத்தை கலைச்சேன்னு சொன்னீங்க?
கனவு
என்னது?
கனவு
நண்பரே, கனவு காண்றது நல்ல விஷயம்தான். ஆனா அதை விட நல்ல விஷயம் அந்த கனவை நாம நிறைவேத்துறது தான். உங்க கனவுல வர மாதிரி நீங்க பளிங்கு மாளிகையை கட்டணும்னா அதுக்கு நீங்க வேலை பார்க்கணும்.
வேலை பார்க்கணுமா?
ஆமா, வேலை பார்க்கணும். கஷ்டப்பட்டு வேலை பார்த்தாதான் நிறைய பணம் கிடைக்கும். நிறைய பணம் கிடைச்சதுன்னா சேர்த்து வைக்கலாம். அதுக்கப்புறம் திரும்பவும் வேலை பார்க்கணும். அதுக்கப்புறம் நிறைய பணம் வரும். திரும்பவும் அதை சேர்த்து வச்சு.
என்ன பண்றீங்க?
தம்பி, நான் சாதாரண மனுஷன், பூக்களை மேயிற தேனி கிடையாது. அட பணக்காசெல்லாம் மரத்திலேயா காய்க்குது? தோ அங்க இருந்து கொஞ்சம் எடுத்துக்க, இங்க இருந்து கொஞ்சம் எடுத்துக்க. அப்புறம் கடைசியா எவனோ ஒருத்தன் வந்து என் காசை எல்லாத்தையும் எடுத்துப்பான்.
பண்டிதர் ராமகிருஷ்ணர் அவர்களே, அவர் சொல்றதுல என்ன தப்பு இருக்கு?
எந்த தப்பும் இல்லைங்க. அப்படிலாம் யாரும் வந்து உங்க பணத்தை எடுத்துக்க மாட்டாங்க, கவலைப்படாதீங்க.
நான் பாட்டுக்கு நிம்மதியா என் தோட்டத்துல பேர்ச்சம்பழத்தை நட்டு மூட்டை மூட்டையா வித்துக்கிட்டு இருந்தேன். பேர்ச்சம்பழமா பேர்ச்சம்பழம், கொட்டை இல்லாத பேர்ச்சம்பழம். ஆனா நீங்க எதுக்கு தேவையே இல்லாம என் தோட்டத்துக்கு தீ வச்சீங்க?
ஆமாப்பா.
ஆக்ராவுல பேர்ச்சம்பழத்துக்கெல்லாம் நல்லா விலை கொடுத்து வாங்குவாங்க.
ஷேக் சில்லிக்கு அவன் மேலேயே பெரிய அபிமானம் உண்டு. அவன் அவனை பத்தியே நிறைய பகல் கனவு காணுவான். அவன் பகல் கனவு காணும் போது யாராவது முன்னாடி மாட்டினாங்கன்னு வைங்க, அவங்களும் அவன மாதிரியே அப்படியே பகல் கனவு காண ஆரம்பிச்சிருவாங்க. தில்லி, அதுக்கப்புறம் அதை சுத்தி உள்ள ஊருங்க, அதாவது ஆக்ரா, ஃபத்தேபூர் சீக்ரி, எல்லா இடத்துலயும் ஷேக் சில்லி அவன் வேலையை காட்டியிருக்கான்.
ராமா, உன்னோட நேரத்தை வீணாக்காத. உனக்கு இன்னும் மூணு நாள் தான் இருக்கு. நீ விஜயநகரத்திலேயே ரொம்ப நேர்மையான ஆளை கண்டுபிடிக்கிற வேலை வேற இருக்கு. மறந்துட்டியா என்ன?
பந்து, நமக்கு முன்னாடி இருக்கிற ஒரு ஷேக் சில்லி. இந்த ஆளு விஜயநகரத்துக்கு வந்திருக்காருன்னா கூடவே ஒரு பிரச்சனையும் சேர்ந்து வரப்போகுதுன்னு அர்த்தம்.
ராமா, முதல்ல கையில இருக்கிற பிரச்சனையை முடிக்க பாரு. அதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை பார்க்கலாம். ஷேக் சில்லி அது வரைக்கும் கனவு காண்டுட்டு இருப்பான்.
நீ சொல்றதும் சரிதான். என்ன மன்னிக்கணுங்க. நீங்க நல்லா தூங்குங்க. நல்லா தூங்கி கனவு காண்றதுக்கு இந்த விஜயநகரத்துல உங்ககிட்ட யாரும் காசு கேட்க மாட்டாங்க. அப்புறம் கணக்கு பிள்ளை, நீங்க உடனே அரசவைக்கு கிளம்பி போங்க.
யா அல்லா, தீ பிடிச்ச என் தோட்டத்துல இது என்ன புதுசா தங்க காசு கிடைச்சிருக்கு. அட கடவுளே, இது தங்க காசுதான். இவ்வளவு தங்க காசு கிடைச்சிருக்கே. இன்னைக்கு என்னோட அதிர்ஷ்டமான நாளு. இப்ப நான் ஒண்ணு இல்ல, ரெண்டு இல்ல, நாலு நிக்கா பண்ணிக்க போறேன். தங்க காசு.
ஆஹா, எவ்வளவு சந்தோஷமா இருக்கான் பாரியா. அப்படியே கனவு கண்டுகிட்டு எவ்வளவு சந்தோஷமா இருக்கான் பாரேன். இவனுக்கு நம்மள மாதிரி கஷ்டப்பட்டு உழைக்க என்ன அவசியம் இருக்கு?
சரியா உண்மையை பேசியிருக்க. பெரிய பெரிய ரிஷி முனிவர்கள்லாம் இதே தான் சொல்றாங்க. இந்த உலகமே வெறும் கனவுதான். அப்ப இந்த உலகமே வெறும் கனவுனா கனவு காண்றதுல என்ன தப்பு இருக்குன்னு சொல்றாங்க.
அற்புதமா சொல்லியிருக்காங்க, அற்புதம், பிரமாதம்.
சரி, இப்ப இந்த தங்க காசை எல்லாம் ஒரு மூட்டையை கட்டி எடுத்துட்டு போக வேண்டியதுதான்.
சாரதா, சாரதா எங்க? நான் எதுக்கு முக்காடு போட்டுட்டு உட்காரணும்? சாரதா எங்கன்னு தானே கேக்குறேன். சாரதா போயிட்டாளா? எங்க போயிட்டா? குதிரை ஓட்டிக்கிட்டே போனாளா? குதிரை மேல நின்னுகிட்டு போனாளா? ஐயோ, பிசாசு கூட கிளம்பி போயிட்டாளா? மாடு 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 மேல ஏறி போயிட்டாளா? மாட்டு வண்டி மேலையா? ஆனா எங்க கிளம்பி போனா? அம்மா, ரெண்டு அம்மாவா? அம்மா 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 கோமாதா, கோமாதாக்கு புல்லு வைக்க போயிருக்காளா? அம்மா என்னம்மா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க ஒண்ணும் சொல்ல வேணாம், நான் உங்ககிட்ட கேக்குறேன், இருங்க. சந்தைக்கு போயிருக்காளா? மல்லிகை பொருள் வாங்க போயிருக்காளா? பாஸ்கருக்கு எதையாவது வாங்க போயிருக்காளா? குண்டப்பாவை குருகுலத்துல விட போயிருக்காளா? அட எங்கதான் போயிருக்கா? அம்மா கேக்குறேன்ல, அவ எங்க போயிருக்கா சொல்லுங்க. அட
மகாராஜா, நாங்க கேள்விப்பட்டோம், நீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா கிட்ட விஜயநகரத்திலே நேர்மையான ஆளை கண்டுபிடிக்க சொல்லி சொன்னீங்களாமே.
ஆமா, நான் தான் ஆணையிட்டேன்.
ஐயோ மகாராஜா, நான் தான் இருக்கேன்ல. விஜயநகரத்திலே ரொம்ப நேர்மையானவன் நான் தான். என்ன மாதிரி நேர்மையான ஒரு ஆளை நீங்க எங்கேயும் பார்க்க முடியாது.
ம், சரி, உண்மைதான்.
சரி மகாராஜா, விஜயநகருக்கு தங்க பாத்திரத்தோட அந்த ராஜதூதர் வந்தாருல, அது எனக்கு தானே கிடைக்கணும்.
நிச்சயமாக நிச்சயமா அந்த தங்க பாத்திரம் உனக்கு கிடைக்கிற மாதிரி செய்யறேன். ஆனா இப்போ நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்க போறேன். நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லணும். ஆனா அது நேர்மையான பதிலா தான் இருக்கணும்.
சரி மகாராஜா, நான் உங்களோட கேள்விக்கு நேர்மையா தான் பதில் சொல்லுவேன், போய் சொல்ல மாட்டேன். சரி கேளுங்க.
அற்புதம். நீங்க பதில் சொல்ல வேண்டிய கேள்வி என்னன்னா, ஒவ்வொரு முறையும் நீங்க எனக்கு சமைச்சு எடுத்துட்டு வரீங்கல்ல, அத எனக்கு பரிமாறத்துக்கு முன்னாடி நீங்க சுவைச்சு பார்த்திருக்கீங்களா?
ஆமா ஆமா மகாராணி திருமலம்பா, இந்த கேள்விக்கு நீங்க உடனே பதில் சொல்லி ஆகணும். சொல்லுங்க.
ம்,
ஆமா
சின்ன மகாராணி, பதில் சொல்லுங்க.
பருப்பு.
பருப்பா?
மகாராஜா, பருப்பு உப்புமா நான் அடுப்புல வச்சுட்டு வந்த கருகிட போது. நான் உடனே வரேன் மகாராஜா.
ஆனா சின்ன மகாராணி, அவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு போங்க.
எனக்கு அதுக்கான பதில் ரொம்ப நாளாவே தெரியும்.
ஒரே களைப்பா இருக்கு. சரி, அங்க குந்த வச்சு உட்காருவோம். ஏய் மேரிமோலா, எவ்வளவு அழகா இருக்குல்ல இந்த மாளிகை. முழுசா வெறும் பளிங்கு கல்லாலேயே செஞ்ச பளிங்கு மாளிகை. என்ன அருமையான மெத்த. உட்கார்றதுக்கே நல்ல மெருதுவா இருக்கு இந்த மெத்த. வேலை செய்யற ஆளுங்களோட உடைகள் எல்லாம் எவ்வளோ அழகா வடிவமைச்சிருக்காங்க. இந்த உடைகள் அற்புதமான நிறங்கள்ல இருக்கு. பார்க்கவே அழகா இருக்கு. சுபானல்லா.
ஐயோ சூரியசன், நம்ம உடனே கிளம்பி ஆகணும். நம்ம கோத்வாலோட காதுக்கு மட்டும் இது போச்சு, ஊரை காவல் காக்காம இப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம்னு தெரிஞ்சது அவர் நம்மள வேலையை விட்டே தூக்கிடுவாரு.
அட பந்துராவ், நம்ம அங்க போறதுக்கு என்ன அவசியம் இருக்கு? நம்ம அப்படியே காவல் காக்கிற மாதிரி கனவு கண்டாலே பத்தாதா என்ன?
இந்த சாரதா எங்க போனா தெரியலையே. அம்மா கிட்ட கேட்டா உலக்கையாலே அடிப்பாங்க. குண்டப்பா, என் நண்பன் வந்துட்டா, என் நண்பன் குண்டப்பா வந்துட்டா, என் நண்பன் குண்டப்பா வந்துட்டா வந்துட்டா. உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு சந்தோஷமா இருக்குடா. உனக்கு தெரியுமா, நீ இல்லாம நான் வாடி போயிட்டேன்டா.
என்ன வேணும் லாமா? நான் தினமும் வரும்போது இப்படி நீ சந்தோஷப்பட மாட்டியே.
பைத்தியம், எப்பவுமே நான் உன்னை பார்க்கும் போதெல்லாம் சந்தோஷப்பட்டிருக்கேன். நீ தான் இத்தனை நாள் அதை கவனிச்சது இல்ல. இங்க பாரு, அம்மா கிட்ட போய் சாரதா எங்கன்னு கேளு.
நான் எதுக்கு கேட்கணும்? நீ கேளு.
குண்டப்பா நல்ல பையன்ல, சாரதா எங்கன்னு கேளு.
லாமா நீயே கேளு.
உன் நண்பனுக்கு இந்த உதவி பண்ண மாட்டியா? சாரதா எங்க நீயே கேளு.
லாமா நீயே கேளு.
கேட்கலன்னா ஓங்கி ஒரு குத்து விட்டுருவேன்.
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் சாரதா எங்க போயிருக்கான்னு.
எங்க போயிருக்கா?
கிராமத்துக்கு அவன் மாமாவை பார்க்க போயிருக்கா.
சாரதா என்கிட்ட கேட்காம கிராமத்துக்கு போயிட்டாளா?
என்கிட்ட கேட்டா நான் போக சொல்லிட்டேன்.
இவங்கிட்ட ஏன் கேட்டுட்டு போறா?
அட, அம்மா சொல்ல வந்தது அவங்க கிட்ட போயிட்டு வந்துட்டாங்களாம்.
ஓ ஓஹோ ஓஹோ, இப்போ இப்போ புரியுது புரியுது புரியுது.
லாமா, நம்ம ஊருக்கு விசித்திரமா ஒருத்தன் வந்திருக்கான். அவனோட பேரு ஷேக் சில்லி. அவன் பேர் மட்டும் இல்ல, ஆளே வினோதமா இருக்கான் அவன்.
ஆ போதும் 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 போதும். இங்க பாரு, நீ இப்பதான் குருகுலம் முடிச்சுட்டு வந்திருக்க, களைப்பா இருப்ப. நீ கை கால் அலம்பிட்டு போய் சாப்பிடு. போராஜா. லட்டு அடுப்பாங்கரையில இருக்கான், கொண்டு வந்து கூடு.
அம்மா சொன்னாங்க, நான் உனக்கு சாப்பாடு பரிமாறல. வேணாம் வேணாமா, உங்களுக்கு எதுக்கு அந்த கஷ்டம்லாம், நானே பரிமாறிக்கிறேன், நீங்க வேலையை பாருங்க. மூடு.
அடச்சி, என்னம்மா இங்க இருந்தா என் மூளைக்கு எதுவுமே தோண மாட்டேங்குதே. அப்படி என்ன பெரிய முக்கியமான வேலைன்னு என்கிட்ட சொல்லாம கொள்ளாம போயிட்டா.
ராமா, நேரத்தை வீணாக்காம சீக்கிரமா வேலைய ஆரம்பி. சாரதா திரும்பி வந்துருவா. ஆனா நீ இன்னும் அந்த மூணு நாளைக்குள்ள விஜயநகரத்திலேயே ரொம்ப நேர்மையான ஆளை நீ கண்டுபிடிக்கலனா மகாராஜா கண்டிப்பா உன்னை தண்டிச்சிடுவாரு. ராமா, ராமா எந்திரி, ராமா, ராமா எந்திரி, ராமா, ராமா.
லட்டு, எனக்கு லட்டு வேணும், எனக்கு லட்டு லட்டு வேணும். நல்ல பெரிய பெரிய லட்டு, நல்ல பெருசா பெரிய லட்டு வேணும். எனக்கு லட்டு வேணும், லட்டு லட்டு கொடுங்க, லட்டு லட்டு லட்டு. என்ன வேணுமா? என்ன? ஐயோ, காலங்காத்தால என்ன பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு என்ன லட்டு வேணுமா?
அம்மா கேட்குறாங்க உனக்கு லட்டு வேணுமான்னு.
ஆ,
அப்ப போய் சந்தையில இருந்து வெண்ணெய் வாங்கிட்டு வா.
நான் வாங்கிட்டு வரணுமா?
ஆ, படுத்துக்கிட்டு பெரிய பெரிய லட்டு வேணும்னு கேட்க தெரியுதுல, அப்ப நீ தானே போய் வாங்கிட்டு வரணும்.
எனக்காக லட்டு செய்வீங்களாமா? அப்ப சரி, நான் போய் வெண்ணெய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
வணக்கம் பண்டிதர் ராமகிருஷ்ணா அவர்களே.
வணக்கம் கோத்வால் அவர்களே, என்ன விஷயம்? ஏன் உங்க முகம் இப்படி வாடி போயிருக்கு?
பண்டிதர் ராமகிருஷ்ணா அவர்களே, அதை ஏன் கேட்குறீங்க, விடுங்க.
அப்ப சரி, நான் இனிமே கேட்க மாட்டேங்க.
ஐயோ இல்லை இல்லை, நான் கோவத்துல சொன்னேன். பண்டிதர் ராமகிருஷ்ணா அவர்களே, நேற்று ராத்திரி வேலையெல்லாம் நாசமா போச்சு. நேற்று அரண்மனைக்கு பாதுகாப்புக்கு போட்ட வீரர்கள்லாம் யாருமே வரவே இல்லை. அதனால அவங்களுக்கு பதிலாக ராத்திரி முழுக்க நான் தான் முழிச்சிட்டு இருந்தேன். இப்போ என் முகத்தை பாருங்க.
ஓஹோ,
அட, அவங்கள நான் இப்போ சும்மா விட போறது இல்லை. அனுமதி இல்லாம வேலைக்கு வராம இருந்ததுனால அவங்களுக்கு நான் கண்டிப்பா தண்டனை வாங்கி கொடுப்பேன்.
அமைதியாயிருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க கோத்வால் அவர்களே.
இல்லை இல்லை, என்னால் அமைதியெல்லாம் இருக்க முடியாது. அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்குற வரையும் எனக்கு அமைதியே இருக்காது. நான் கிளம்புறேன்.
அட, என்ன ஆயிடுச்சு இந்த ஆக்ராவுக்கு? ஆக்ரால வாழ்ற மக்களுக்கும் என்ன ஆச்சு? எல்லாரும் பாக்கறதுக்கே ரொம்ப வித்தியாசமா இருக்காங்களே.
ஷேக் சில்லி அவர்களே.
இறைவா, என் பேரை சொல்லி கூப்பிட்ட அந்த நல்ல உள்ள யாரு? ஓ, பண்டிதர் ராமகிருஷ்ணா.
<laughs> ஆமாங்க, நான் பண்டிதன் ராமகிருஷ்ணன். அப்புறம் கொஞ்சம் சுத்தி பாருங்க, இது விஜயநகரம். விஜயநகரம், இது ஒண்ணும் ஆக்ரா இல்ல.
விஜயநகரமா? அப்பனா இந்த விஜயநகரத்துல ஆக்ராவை தேடிக்கிட்டு இருக்கனா? எனக்கு நீங்க கண்டுபிடிச்ச விஷயத்த புரிய வச்சதுக்கு நான் உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன்.
அட என்னங்க, இதுக்கு இதுக்கு நன்றி எல்லாம். என்னை கேட்டா நீங்க விஜயநகரத்தை விட்டு உடனே கிளம்புறது நல்லது. அதுதான் உங்களுக்கும் விஜயநகரத்துக்குமே நல்லது. ம்.
ஆக்ராவுக்கு கிளம்பி நான் என்ன பண்ண போறேன்? இது விஜயநகரா இருந்தா விஜயநகராவே இருந்துட்டு போட்டோம். அப்புறம் நானும் இந்த காத்த மாதிரி தான். இன்னைக்கு இங்க, நாளைக்கு வேற எங்கேயோ, யாருக்கு தெரியும்? இங்க எனக்கு அல்லா ஏதோ சொல்ல வராரோ என்னவோ.
இன்னும் இந்த ஒரு விஷயம் மட்டும் தான் நடக்கல. நீ சீக்கிரமா விஜயநகரத்திலே ரொம்ப நேர்மையான ஆளை கண்டுபிடிக்கணும். அப்புறம் இவனும் விஜயநகரத்தை விட்டு போக மாட்டேன்னு சொல்றான். இப்போ நீ என்ன பண்ண போற ராமா?